அடிப்படையில் பதினைந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அன்றைய தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் கவர்னராக இருந்த மேதகு பிரபுதாஸ் பட்வாரி அவருடைய சீரிய தலைமையில் அன்றைய பாரத பிரதமர் மாண்புமிகு மொரார்ஜி தேசாய் அவர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டுவதெனவும் திருவள்ளுவருடைய நினைவாலயத்திற்கு எப்படி விவேகானந்தருக்கென்று ஒரு நினைவாலயம் உள்ளதோ திருவள்ளுவருக்கும் ஒரு நினைவாலயம் அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நினைவாலயத்திற்கு அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் அடிக்கல் நாட்டுவது எனவும் அன்றைக்கு மத்திய எரிபொருள் துறை அமைச்சராக.